ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி அமாவாசை நடக்க இருக்குது. இந்த அமாவாசையால் உங்களுடைய வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது. அந்த விஷயங்களை என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒன்றுனாலும் சரி மற்றவங்களுக்கு ஒன்றுனாலும் சரி முன்னாடி நின்று போய் எல்லா விஷயத்தையும் கலந்து செய்வாங்க. ஒரு நல்ல ஆலோசகர் கூட சொல்லலாம். புத்தி கூர்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அதிகமாக யோசித்து அதில் ஒரு நல்ல முடிவை எடுத்து மற்றவங்களுக்கு பகிர்வாங்க. அந்தளவுக்கு நல்ல குணம் உடையவங்க தான் இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்க. பார்க்கவே அமைதியானவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது மிக பெரியதாக இருக்கக்கூடுங்க. எந்த வேலையை செய்தாலுமே அதில் முழு மூச்சோடு செஞ்சு அதில் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைக்கு இறங்குவாங்க. அந்தளவுக்கு திறமைசாலிகளும் கூட இவங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க இவங்களை ஏமாற்ற மட்டும்தான் பார்ப்பாங்க. இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க நல்லா இருக்கணும், நம்ம எப்படியோ போயிட்டு போகிறோம், ஆனால் மற்றவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க மகிழ்ச்சிக்காக நம்ம என்ன விஷயமானதாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்குவம் இவங்களுக்கு அதிகவே இருக்கும். அதனாலேயே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி சேர்ந்தவங்களை ரொம்ப அதிகமாக மற்றவங்களுக்கு பிடிக்கும். பேசுகிற திறமை அப்படிங்கிறது இவங்ககிட்ட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் செயல் திறமை அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். என்னடா இவன் பேசவே மாட்டேங்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அவங்க செஞ்சிட்ருக்க வேலையை பார்த்து அப்பா பேச்சு குறைவாக இருந்தாலும் இவன் செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னு நீங்களே ஆழ்ந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாகத்தான் இந்த ரிஷபராசி என்பவர்கள் மற்றவங்களுடைய கண்ணுக்கு காணப்படுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேச வேண்டிய இடத்துல இவங்க பேச மாட்டாங்க. ரொம்பவே தயக்கமுடையவங்களாக இருப்பாங்க. நம்ம என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சுச்சுவேஷன், நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுறோம், அதில் நம்ம தப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக பாயிண்ட் எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி விஷயத்தில் இவங்க வந்து கோட்டை விட்டுருவாங்க. பேச தெரியாதவங்கன்னே இவங்கள சொல்லலாம். சண்டைக்கு கூட இவங்க போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அமைதியான ஒரு நபர்கள் தான் இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி சேர்ந்தவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் பயன் தரக்கூடிய தகவல்களாக கண்டிப்பாக இந்த வீடியோ அமையும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது லாபகரமான காலகட்டமாக கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லாபஸ்தானத்தில் 4 கிரகங்கள் சேர்க்கை நடக்குது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட சொத்து விற்பனை அப்படிங்கிறது சித்திக்கும். மேலும் வீடு கட்டும் பணியில் துரிதமடையும். குடும்பத்தில் நிலவிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான விஷயங்கள் நடக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நிலவி வந்த மந்த நிலைகள் அனைத்துமே மாறி சூடு பிடிக்கும். இன்னும் சிலருக்கு சொத்து கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உழைப்பில்லாத அதிர்ஷ்ட வருமானத்தால் நாட்டம் உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதியில் நிலவி வந்த சட்ட சிக்கல்கள், வழக்குகள் அனைத்துமே ஒரு நல்ல முடிவுக்கு இந்த காலகட்டம் உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான பய உணர்வு நீங்கும். கடன் தொல்லை கட்டுக்குள் வரும். வராத கடன் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களை ரொம்பவே மகிழ்ச்சியில் உள்ளாக்கும். நிலுவையில் உள்ள சில முக்கிய பணிகளை இப்பொழுது நடத்தி முடிப்பீங்க. கூட்டு தொழிலில் நிலவி வரும் கருத்து வேறுபாட்டில் புரிதல் உண்டாகும். பெண்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி வெற்றி நடை போடுவாங்க. மேலும் பார்த்து சென்றவரிடம் இருந்து சாதகமான பதில் கிடைக்கும். சில மாணவர்கள் பள்ளியில் மாறலாம். அது மட்டும் இல்லாமல் உறவுகளோடு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். அப்படிங்கிறனால பிரதோஷ வேளையில் நீங்கள் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது சிவபெருமான் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றத்தை நோக்கி நடை போடும் உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரித்தாலும் கூட லாபஸ்தானத்தில் ராகு ஏப்ரல் மாதம் 26 வரைக்கும் முன்னேற்றகரமான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதில் எந்த ஒரு கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நினைத்தது எல்லாமே நடக்கும். வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் நெருக்கடி விலகும். தொடர்ந்து அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வரவை அதிகரிப்பார். மேலும் தம்பதிக்குள்ள ஏற்பட்ட இடைவெளி குறைய போகுது. மேலும் உங்களுடைய ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குருவால் அலைச்சல் அதிகமாக இருந்தாலுமே அவரது பார்வையால் உங்களுக்கு மே மாதம் 11 வரை யோகமான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியில் இருந்தீங்கன்னா அதில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேர்வில் முடிவு அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். எதிர்பார்த்த பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். தொழில முன்னேற்றம் அடையும் என்றாலும் கூட கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 24, 28 மற்றும் மே 1, 6, 19. செய்ய வேண்டிய பரிகாரம் நடராஜரை வழிபட நன்மை கிடைக்கும். மேலும் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெளிவான மனதோடு உறுதியாக செயல்படக்கூடிய இந்த ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் 10வதுல சஞ்சரிக்கக்கூடிய சனியால் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணியில் நெருக்கடி ஏற்படுத்திய நிலையில் விரயஸ்தானத்தில் உள்ள சூரியனால் வீண் செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மூன்றில் இருக்கும் செவ்வாய் உங்கள் முயற்சியை வெற்றிகரமாக ஆக்குவார். சகோதரர் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். எடுத்த வேலையை முடித்து ஆதாயமும் அடைவீங்க. மேலும் மாதத்தின் முற்பகுதியில் யோகமான ராகுவால் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும். விரும்பியதை எல்லாமே நடத்தியும் அவர் கொடுப்பார். மேலும் தடைப்பட்ட பணிகள் நடத்தி வைப்பார். ஜென்ம குருவால் உங்கள் வேலை நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகமாக உண்டாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 24, 29 மற்றும் மே 2, 6, 11. செய்ய வேண்டிய பரிகாரம் குலதெய்வத்தை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான குறைகளும் நீங்கும். மேலும் மிருகசீரிடம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். மேலும் மாதம் முழுவதுமே நட்சத்திர அதிபதி செவ்வாய் சாதகமாக இருப்பதால் முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். ஈடுபாடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் முடிவுக்கு வரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். மேலும் மாத தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு, சுக்கிரன், புதனால் நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது நனவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 24, 27 மற்றும் மே மாதம் 6, 9. செய்ய வேண்டிய பரிகாரம் திருத்தணி முருகனை வழிபட திருப்தி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நேயர்களே, இந்த பதவியின் மூலியமாக நம்ம ரிஷபராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.